எது மேலேயோ மழை பெய்து எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்கல்ல, எதன் மீதோ மழை பெய்து எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்கல்ல, அப்படித்தான் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்த பிறகும் இந்த ஆளுநர் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு நிமிடம் கூட ஆளுநராக பதவி வகிக்க தகுதி இல்லாதவர் இந்த ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி. தன்கரை பார்த்த பிறகு டெல்லியை குறிப்பாக நரேந்திர மோடியின் ஆலோசனையின் பேரில் தான் இது நடக்குதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். நான் சுப்ரீம் கோர்ட்டை மதிக்க மாட்டேன்னு ஒரு வைஸ் பிரசிடென்ட்டு சொல்கிறாருன்னா அது இது பாருங்கள், மோடி கவர்மெண்ட் ரொம்ப சூட்சுமமாக எனக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. இனிமேல் என்ன பண்ணுவாங்க, எந்த மசோதையாவது பிரசிடென்ட் 3 மாதத்துக்கு மேலே நிறுத்தி வச்சா என்ன பண்ணுவேன்? நீ கோர்ட்டுக்கு தானே போகணும், போ, என்ன கண்டெம்ட் பண்ணியோ, என்ன கண்டெம்ட் தலையாக வாங்கிடுவேன். நீ அரசு வாரண்ட் தான் இஷ்யூ பண்ண முடியும் அதிகபட்சம். அரசு வாரண்ட் இஷ்யூ பண்ணால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார்? டெல்லி போலீஸ் கமிஷனர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண. அவர் பண்ணுவாரா? கலந்துக்காமல் இருந்தாங்கன்னா உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய விஷயம். Even if it is vice president, இந்த கவர்னரை நாங்கள் ஏற்றுக்கல, சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்பி இருக்குது, இவர் கூட்டுற கூட்டத்துக்கு நீ வரியா? நாங்கள் வரல இந்த கூட்டத்துக்கு, உன்னால் என்ன பண்ண முடியும்? எங்களை தலையை வாங்கிட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த துணிச்சல் இவங்களுக்கு இருக்கான்றதான் நம்ம பார்க்கணும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். ஆளுநர் அவருடைய வேலையை ஆரம்பித்து விட்டார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. வருகின்ற 25, 26ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாடு நடத்த போகிறோம்னு சொல்லி ராஜ்பவன்லேருந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. இந்த 25, 26 துணைவேந்தர்கள் மாநாடு யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்ற விஷயங்கள், அந்த துறை சார்ந்த அதிகாரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் துணை குடியரசுத் தலைவர் jagadeep dhangar அவர்களும் கலந்துக்க போகிறார் அப்படின்ற செய்திகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்கலாம்? இப்போ தான் ஏப்ரல் 16ஆம் தேதி முதலமைச்சர் தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு ஒன்று முடிஞ்சுது. அதற்கு போட்டியாக இந்த ஒரு மாநாடு அப்படின்றது எப்படி பார்க்கப்படும்? போட்டியாக தான் பார்க்கப்படுமா, இல்லை இதுதான் சரியான துணைவேந்தர்கள் மாநாடு அப்படின்னு பார்க்கப்படுமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு ஆளுநர் ரவி பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு போயிருக்க வேண்டும், அல்லது மத்திய அரசு அவரை டிஸ்மிஸ் செய்திருக்க வேண்டும். ரெண்டுமே நடக்காமல் அவர் பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்காரு. ஆஸ் யூஷுவல், பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவர் பாட்டு அவர் வேலையை எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கார். அவர் போய் வைஸ் பிரசிடெண்ட்டை பார்த்துட்டு வந்தார். ரொம்ப தந்திரமாக இப்போ என்ன பண்ணுறாரு, துணைவேந்தர்கள் மாநாடு, இவர் கவர்னர் ஆனதுலேருந்து இந்த துணைவேந்தர்கள் மாநாடை ஒவ்வொரு ஆண்டும் ஊட்டியில் ராஜ்பவனில் நடத்துகிறாரு. இதில் துணைவேந்தர்கள் 3 கேட்டகரி இருக்காங்க. மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் தனியார் துணைவேந்தர்கள், மத்திய பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள், தனியார் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு 3 பேரும் இருக்காங்க. இப்போ எல்லா துணைவேந்தர்களையும் அழைச்ச ஒரு மாநாடு நடத்துகிறார். இவர் அழைச்சா போகமாட்டாங்கன்ட்டு வைஸ் பிரசிடெண்ட்டை வச்சு, குடியரசு துணைத் தலைவரை வச்சு அழைக்கிறார்.
அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அவர் பதவியில் எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்காருன்னே தெரியல. ஏன்னா தொடர்ந்து நாலாவது முறையாக உச்சநீதிமன்றம் 2022லேருந்து அவர் தலையில் குட்டிக்கிட்டே இருக்கு. நாலாவது முறை இது. பேரறிவாளன் விடுதலை, மற்ற ராஜீவ் கொலையாளிகள் விடுதலை, பொன்முடி விஷயத்தில் பதவி ஏற்கும்போது சொன்னது, அதற்கு பிறகு வேறொரு வழக்கில் வந்து ரீசனபிள் டைம் ஃப்ரேம் இருக்குது, உன் இஷ்டம் போல் நீ காலம் தான் உட்காந்துருக்க முடியாது பில்லு மேலேன்னு சொல்லி எதை பற்றியுமே கவலைப்படாமல் நான் இருப்பேன், எத்தனை முறை உச்சநீதிமன்றம் என் தலையில் கூட்டினாலும் எனக்கு கவலை இல்லை, எது மேலேயோ மழை பெய்து எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்கல்ல, எதன் மீதோ மழை பெய்து எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்கல்ல, அப்படித்தான் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்த பிறகும் இந்த ஆளுநர் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு நிமிடம் கூட ஆளுநராக பதவி வகிக்க தகுதி இல்லாதவர் இந்த ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு இங்கே இருக்கிறது. அந்த அரசின் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் இது ஒரு எலெக்டட் கவர்மெண்ட். சுப்ரீம் கோர்ட் தெளிவுபடுத்துது திரும்ப திரும்ப. இப்போ கவர்னருக்கு அதிகாரமாக, முதலமைச்சருக்கு அதிகாரமாக, சட்டமன்றத்துக்கு அதிகாரமாக, கவர்னருக்கு அதிகாரமான 1000 லாவணி கச்சேரி நம்ம நடத்திக்கலாம். ஆனால் ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட் மக்கள் தேர்ந்தெடுத்த சட்டமன்றத்துக்கு, மக்கள் தேர்ந்தெடுத்த அரசுக்கு தான் அதிகாரம் என்று திரும்ப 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 தெளிவுபடுத்திய பிறகும் எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, என் இஷ்டம் போல தான் நான் செயல்படுவேன் என்ற ஒரு ஆளுநர் இருப்பாரேயானால் இது அருவருப்பின் உச்சம். ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா this is nauseating to the core. ஒரு நொடி கூட அவர் ஆளுநராக பதவி வகிக்கக்கூடாது. ஆனால் காலத்தின் கோலம் அவர் தான் இஷ்டத்துக்கு செயல்படுகிறார். இந்த முறை தான் துணைவேந்தர்கள் மாநாட்டை அழைத்தால் அதற்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களிலிருந்து வரமாட்டார்கள் என்பதால் குடியரசு துணைத் தலைவர் அழைத்து அந்த மாநாட்டை நடத்துகிறார்.
ஆனா அவர் தானே வேந்தர், அவர் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தல எதுவும் தப்பு இருக்கா?
அதில் இப்போ என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெறும் சட்டப்படி மட்டும் பார்க்கக்கூடாது, அறத்தின்படி. அது ரொம்ப கெட்ட வார்த்தையாக மாறி போச்சு. அறம் என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கி ரொம்ப கெட்ட வார்த்தை, ஆங்கிலத்திலே அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். மொராலிட்டி, மாரல் ஆட்டிடியூட் படி பார்த்தீங்கன்னா இந்த கவர்னர் பதவி வகிக்கவே கூடாது. சட்டப்படி அவர் வந்து இப்போ 2 பெட்டிஷனுங்க சுப்ரீம் கோர்ட்டில், அதில் வந்து நியமிக்கக்கூடிய அதிகாரம், ஆளுநர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தான் என்று உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி விட்டது. ஆனால் வேந்தராக ஆளுநர் தான் தொடர்வார் என்று சொல்லப்படுகிறது. அதில் ரெண்டாவது பெட்டிஷன் 10 நாள் பொறுத்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் அதே பெஞ்ச் முன்னால் வரப்போகுது. ஆனால் நீங்கள் காலதாமதம் செய்தது தவறானது, நீங்கள் சட்டத்தை மீறுகிறீர்கள், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட முடியாது என்று என்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுதோ அப்பயே தார்மீக ரீதியில் அவர் தன்னுடைய தகுதியை இழந்து விட்டார். அதை பற்றி அவர் கவலையே இல்லை. தான் அழைத்தால் வரமாட்டார்கள் என்று சொல்லி தான் அவருக்கு வைஸ் பிரசிடென்ட் அழைச்சிட்டு வரார். இதுவே ரொம்ப சூட்சமான, ரொம்ப அதாவது சூதுவாதுன்னு வாங்கல்ல, சூதுவாதின் மொத்த வடிவம் தான் இந்த ரவி. அதாவது வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது இப்படி கூட ஒரு மனிதனால் வந்து பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்க முடியுமான்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப தந்திரமாக குடியரசு துணைத் தலைவர் அழைச்சிட்டு வர்றார். இப்போ தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இருக்க பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இருக்காங்கல்ல, இப்போ மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் பிரைவேட் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர்ஸும் அதில் கண்டிப்பாக கலந்துப்பாங்க. அவங்க கலந்துக்கலன்னா அவங்களுக்கு வேறு சிக்கல் வரும், அதனால் அவங்க கலந்துப்பாங்க. மாநில அரசு பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியை இவங்க மாநில அரசு புறக்கணிச்சதுன்னா அது என்ன மாதிரியான சிக்கல்களை உண்டாக்கும்னு பார்க்கணும். இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த மாநாட்டுக்கு போவாரான்னு தெரியல. அவரும் அதில் ஒன் பார்ட் ஆஃப் it. கடந்த காலங்கள் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த முறை அவர் எப்படி கலந்து கொள்வார் என்று நமக்கு தெரியவில்லை. அது ஒரு முக்கியமான பார்ட்டு. போலன்னாலும் பிரச்சனை, போனாலும் பிரச்சனை. இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அவ்வளவு சுலபமாக குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாட்டை தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணிக்க முடியாது என்று தான் நான் கருதுகிறேன். அதனால் இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்குது. இப்போ கலந்துக்கினாலும் பிரச்சனை, கலந்து கொள்ளவில்லைனாலும் பிரச்சனை. எப்படி கையாள போகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று எனக்கு தெரியவில்லை.
அரசு எப்படி இதை எதிர்கொள்ளும்?
இது வெறும் கவர்னர் ஃபங்க்ஷன்னா நீங்கள் வந்து நெருக்கடிகளை உண்டாக்கலாம். வைஸ் சான்சலர் போக மாட்டார், இவர் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் போக மாட்டார், செக்ரட்டரிஸை போகாமல் ஸ்டாப் பண்ணலாம். கவர்மெண்ட்டு கம்ப்ளீட்டாக ராஜ்பவன் வந்து கண்ட்ரோலே வந்து மாநில அரசு கண்ட்ரோலில் தான். நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். நீங்கள் வந்து லாஜிஸ்டிக்ஸை கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணலாம், செய்யலாம். பட் வைஸ் பிரசிடென்ட் கலந்துக்கும் போது சிக்கல் உண்டாகும். செக்யூரிட்டி ரீசன்ஸ் இருக்குது. நீங்கள் பாதுகாப்பு காரணங்கள் கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம்.
பாதுகாப்பு காரணங்களுக்காக குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்ளும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே,
மாநில அரசு அதிகபட்சம் மாநில அரசு கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், உயர்கல்வித்துறை செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர் இவர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கலாம். அப்படி புறக்கணிச்சாங்கன்னா புறக்கணிப்பது உசிதமாக இருக்கும். ஏன்னா இந்த ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் வந்து நாங்கள் இருக்க மாட்டோம்னு அவங்க தெளிவாகவே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு செய்வாங்களான்றது தான் புரியல. ஏன்னா ரொம்ப சூட்சுமமாக இந்த காயை நகர்த்துறாரு இந்த கவர்னர். இது மேலேருந்து எய்தவனுக்கு அம்ப நோவானேன்னு. இது கண்டிப்பாக மோடி அரசாங்கத்தோட அறிவுறுத்தலின் பேரில் தான் அவங்க இதை செய்கிறாங்க.
அது டெல்லிக்கு போயிட்டு வந்தார். அதுக்கு
கண்டிப்பாக தன்கரை பார்த்த பிறகு டெல்லியை குறிப்பாக நரேந்திர மோடியின் ஆலோசனையின் பேரில் தான் இது நடக்குதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
தன்கர் அவர்கள் இப்போ சமீபத்தில் பேசியிருந்தார்.
ஆமாம்
இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அவர் பேசியது வந்து பெரிய பேசு பொருளாக மாறி இருந்தது.
ஆமாம்
குறிப்பாக வந்து சூப்பர் நாடாளுமன்றமா, நீங்கள் வந்து குடியரசுத் தலைவருக்கே நீங்கள் வந்து உத்தரவு போட முடிகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பவர் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
ஆமாம், சூப்பர் பார்லிமெண்ட்டாக இருக்குனாரு. எஸ் எஸ்
அவரை வைத்து இதை பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் என்னவா இருக்கு சார்?
எஸ், அதாங்க இப்போ இன்னைக்கு கூட இன்னைக்கு பேசியிருக்காரு டெல்லி யூனிவர்சிட்டியில், இன்னைக்கு பேசியிருக்காரு தன்கர். பார்லிமெண்ட்டு தான் சுப்ரீம்ன்றார். ஸோ போகிற இடம்லாம் வந்து நீதித்துறைக்கு எதிரான தன்னுடைய அந்த போக்கு இருக்கு இல்லையா, நீதித்துறைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட், குறிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிரான தன்னுடைய போக்கை வந்து அவர் மேலும் மேலும் வலுப்படுத்துகிறார். Parliament is supreme, VP Dhankhar speaks at Delhi University today. அதில் பேசியிருக்காரு. ஸ்பீக்கிங் அட் அன், இப்போ வந்த செய்தி, பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா PTI இது. Speaking at an event in Delhi University, Vice President Jagdeep Dhankhar said a prime minister who imposed emergency was held accountable in 1977. Therefore, let there be no doubt about it. Constitution is for the people and it's a repository of safeguarding it. Elected representatives, they are the ultimate masters as to what constitution content will be. There is no visualization in constitution of any authority above parliament. Parliament is supreme, and that being the situation, let me tell you It as supreme as every individual in the country. Indira Gandhi 1977 emergency declare பண்ணாங்க. அதுக்கான விலையை 77ல் கொடுத்தாங்க, தோற்கடிக்கப்பட்டு. ஸோ அதனால் சந்தேகம் வேணாம், மக்களுக்காக தான் அரசியலமைப்பு சாசனம், நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது. They are the ultimate masters. எம்பிக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் அடிப்படையில் உயர்ந்தவர்கள். They are the ultimate masters as to what constitution content will be. அரசியலமைப்பு சாசனம் என்ன சொல்லுகிறது என்பது எம்பிக்கள் தான் அதை இறுதியாக முடிவு செய்வாங்க அப்படின்றாரு. There is no visualisation in constitution any authority above parliament. நாடாளுமன்றத்தை விட வேறு உயர்ந்ததாக எதுவுமே இல்லைன்னு அரசியலமைப்பு சாசனம் சொல்லுது. Parliament is supreme and that being the situation, நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது அதுதான் என்று இருக்கும்போது, let me tell you, it is as supreme as every individual in the country. ஒவ்வொரு மனிதன் தனி மனிதருக்கும் இணையாக அது உயர்ந்ததுன்ற தெளிவாக மோதுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது வந்து ஏதோ ஒன்று ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னால் எதையோ விட்டு ஆழம் பார்க்கும்ல, ஏதோ ஒன்று ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னால் எதையோ விட்டு ஆழம் பார்க்கும்ல, அதை தான் நரேந்திர மோடி செய்கிறாரு. நேரடியாக இவங்க செய்யாமல் வைஸ் பிரசிடெண்ட்டை விட்டு பேச வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? கான்ஸ்டியூஷன் ப்ரொடெக்ஷன் இருக்குது.
ம்.
வைஸ் பிரசிடென்ட் மேலே கேஸ் போட முடியாது, வைஸ் பிரசிடென்ட் அரெஸ்ட் பண்ண முடியாது, கண்டெம்ட் மூவ் பண்ண முடியாது.
ஓகே
மந்திரிங்க பேசுனாங்கன்னா மூவ் பண்ணலாம், கண்டெம்ட் மூவ் பண்ணலாம். எம்பிங்க பேசுனாங்கன்னா மூவ் பண்ணலாம் கண்டெம்ட். அதனால் தெளிவாக வைஸ் பிரசிடெண்ட்டை முன்னால் வச்சு காயை நகர்த்துறாங்க. இந்த வைஸ் பிரசிடெண்ட்டுக்கும் அடுத்து வந்து ஜனாதிபதி ஆகணும்னு ஆசை வந்துடுச்சு.
ஓகே. இல்லை, அவங்களையும் அரசியல் படுத்துறாங்களா அப்ப?
யார்?
குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்
எஸ், குடியரசு துணைத் தலைவரை அரசியல் படுத்தி தான் வச்சுருக்காங்க. ஒரு குடியரசு துணைத் தலைவருக்கு இதை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் எந்த உரிமையும் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் பேசட்டும், லா மினிஸ்டர் பேசட்டும். நிஷிகாந்த் துபே பேசுனது கூட கரெக்டுங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ கரெக்டுனா அவர் தப்பாக பேசியிருக்காரு. ஆனால் ஒரு எம்பியாக ரியாக்ட் பண்ணுற அதிகாரம் அவருக்கு உண்டு. அவர் சொன்ன வார்த்தை தப்பு, அவர் சொன்ன வார்த்தை தப்பு. சீஃப் ஜஸ்டிஸ் தான் வந்து சிவில் வாரம் உண்டாக்குற அதெல்லாம் தப்பான வார்த்தை. அதுக்கு அவர் கண்டெம்ட் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவர் பேசலாம்.
அவர் பேசலாம்,
நிஷிகாந்த் துபே bjp எம்பி பேசலாம்.
அவருடைய பதவியில் இருக்கிறதுனால அவர் பேசலாம்.
அவர் எலெக்டட் எம்பி, அவர் வந்து பார்லிமெண்ட் சுப்ரீமா கோர்ட்டு சுப்ரீமான்னு அவர் பேசலாம். குடியரசு துணைத் தலைவர் பேசுறதுக்கு எந்த தகுதியும் அருகதியும் கிடையாது. ஆனால் ஏன் பேசுகிறாங்கன்னா இவர் பேசினா கண்டெம்ட் வராது. இப்போ போராடம்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ 25ஆம் தேதி உதகமண்டலத்தில் சென்னை தமிழ் அங்கே தான் வராரு.
25, 26 அங்கே தான் அதையும் பேசுவார்.
25 அவர் தான் இனாகுரேட் பண்ணுறாரு. கண்டிப்பாக அதை பெரிய அளவில் பேசுவார். அது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப மோசமாக அவர் பேச தான் போகிறாரு. இது அரசியல் ரீதியாக கவர்மெண்ட் எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தான் நமக்கு தெரியல. நான் சுப்ரீம் கோர்ட்டை மதிக்க மாட்டேன்னு ஒரு வைஸ் பிரசிடென்ட்டு சொல்கிறாருன்னா அது இது பாருங்கள், மோடி கவர்மெண்ட் ரொம்ப சூட்சுமமாக தான் சொல்லாமல் வைஸ் பிரசிடெண்ட்டை விட்டு சொல்ல வைக்கிறாங்க. வைஸ் பிரசிடென்ட் யார் இதை சொல்கிறதுக்கு? உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ராஜ்யசபாவை நடத்துறதை தவிர வேறு எந்த வேலையும் வைஸ் பிரசிடென்ட்டு கிடையாது. அது ஒரு டம்மி போஸ்ட். குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கும்போது இறந்துட்டார்னா வைஸ் பிரசிடென்ட் தான் வந்து குடியரசுத் தலைவராக வருவார். தற்காலிக ஜனாதிபதி பதவியேற்றுக்கொள்வார், இன்ட்ரீம் பிரசிடெண்ட்டாக பதவியேற்றுக்கொள்வார்.
வைஸ் பிரசிடென்ட் இறந்துட்டாருன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இன்ட்ரீம் பிரசிடென்ட். சட்டம் தெளிவாக இருக்குது. குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாரு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு குடியரசுத் தலைவர் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார். ஈக்குவல் அது. பார்லிமெண்ட் தான் சுப்ரீம்னா உங்கள் இஷ்டத்துக்கு எந்த சட்டத்தை வேணால் ஏற்றுவீங்களா? அப்புறம் சுப்ரீம் கோர்ட் இது கழிச்சிடுங்களேன். இவர் ஏற்கனவே அந்த 1973ஆம் ஆண்டு கேசவானந்த பாரதி கேஸில் வந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்னு சொல்லக்கூடிய அரசியல் சாசனத்தின் அடிப்படை விழுமியங்களை யாராலையுமே மாற்ற முடியாது என்கின்ற அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பின் 50வது பொன்விழா கொண்டாட்டங்களின் போது பார்லிமெண்ட்டில் பேசினது பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்னே ஒன்று கிடையாதுன்னு பேசினவர் இதே தன்கர். தெளிவாக மோடி அரசு தன்கரை முன்னிறுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு எதிரான அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான தன்னுடைய யுத்தத்தை தொடங்கி இருக்கிறது. டெல்லி யூனிவர்சிட்டியில் இன்னைக்கு பேசும்போது அதே வலியுறுத்தி இருக்கிறார். உதகமண்டலத்தில் நாளை மறுநாள் வந்து பேசும்போது அல்லது வெள்ளிக்கிழமை வந்து பேசும்போது 25ஆம் தேதி இதை விட அதிகமாக அவர் பேசுவாருன்னு நாம் எதிர்பார்க்கலாம். முழு அளவில் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்துடனான மோதல் போக்கிற்கு மோடி அரசு தயாராகி கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். இப்போ வந்து இவங்க வந்து போகிற போக்கு பார்த்தா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோன்ற லெவலுக்கு போகிறாங்க. நீ பண்ணு, எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் எங்கள் இஷ்டப்படி தான் நாங்கள் நடப்போம். இல்லாட்டி இது வரைக்கும் இல்லாமல் 4 வருஷமாக இல்லாமல் இப்போ என்ன புதுசாக வந்தது நீ போய் வைஸ் பிரசிடெண்ட்டை கூட்டிகிட்டு வரதுக்கு? இவ்வளோ கேவலமான ஒரு கவர்னர் இந்திய வரலாறுல இருந்ததே கிடையாதுங்க.
இதுல ஈகோ இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஈகோவை தாண்டி இது அரசியல் ஆணவங்க. இதை வெறும் ஈகோன்னு பார்ப்பது தவறான பார்வை.
ஈகோன்றது அந்த அந்த அரசியல்ல அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது அரசியல் வேலை கிடையாது இல்லையா? இவருக்கு ஆளுநராக இருக்கட்டும், குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் அது.
எஸ் எஸ் எஸ்
ஆனால் அரசியல் வயப்படுத்தப்படுறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு
இல்லைங்க, அரசியல் எல்லாமே அரசியல் தாங்க. அரசியல் கலந்தது தான் எல்லாமே. அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. நிர்வாகம் என்பதும் அரசியல் கலந்தது தான். உனக்கு ஒரு அரசியல் இருக்குது, எனக்கு ஒரு அரசியல் இருக்குன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் மோதல் வருதுன்னா உச்சநீதிமன்றம் சொல்கிறத நம்ம ரெண்டு பேருமே ஏற்றுக்கணும். ஃபைனல் ஆர்பிட்டர் யாருன்னா உச்சநீதிமன்றம் தான்.
இது அவங்களுக்கே தான் பவர் இல்லைன்ட்டாங்களே.
அதைத்தான் சொல்கிறேன். இது ஆணவம். இது ஈகோவால் வந்து ஈகோவெல்லாம் தாண்டி போயிடுச்சு.
இப்போ இது ஈகோவை தாண்டிடுச்சு அது.
சர்வாதிகாரிகளோட எண்ணம் இருந்தது. உச்சநீதிமன்றம் என் காலு கீழே இருக்கணும். இன்றைக்கி என்ன 11 வருஷமாக என்ன நடக்குது? நாடாளுமன்றத்தை சிதைச்சாச்சு. நாடாளுமன்றம்னா பார்லிமெண்ட் மட்டும் இல்லை, எல்லா மாநில அசம்பிளிஸையும் சிதைச்சாச்சு. மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய வேளாண் துறை, அதில் 3 வேளாண் சட்டங்களை மோடி கவர்மெண்ட்டு கொண்டு வந்தது 2020-21. ஸ்டேட் சப்ஜெக்டில் இருக்கிறதுல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லா போடுது, சுப்ரீம் கோர்ட்டு வேடிக்கை பார்க்குது. ஏன்னா 303 MP இருந்த கதை அட்டூழியத்தின் உச்சகட்டம். 700 விவசாயிகள் செத்து போனாங்க. கடைசியில் தேர்தலில் பீகார் பஞ்சாபில் அது திருப்பி அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சோன்னே வாபஸ் வாங்குறேன்னு சொல்லலை இன்ன வரைக்கும் மோடி, நிறுத்தி வைக்கிறேன்னாரு. மத்திய பட்டியலில் இருந்தால் தான் நீ சட்டம் ஏற்ற முடியும், பொது பட்டியலில் இருந்தால் நீ சட்டம் ஏற்றலாம். மாநில பட்டியலில் இருக்க விஷயத்தை நீ எப்படா சட்டம் ஏற்றுவ? பல மாநிலங்கள் எதிர்க்குது, கவலையே படாமல் சட்டம் ஏற்றுறாங்க.
சாரி, பல மாநிலங்களில் 3-4 மாநிலங்கள் மட்டும் எதிர்க்குது, சட்டம் இயற்றுறீங்க. அரசியலமைப்பு சாசனப்படி அது தப்பு. ஆனால் அது தப்புன்னு சொல்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அன்றைக்கி துணிச்சல் இல்லை. ஏன்னா 303 இருந்தது. கடைசியில் என்னாச்சு? 1.5 வருஷம் போராடி மழையிலையும் வெயிலையும் 750 விவசாயிகள் செத்த பிறகு தேர்தல் தோல்வி உறுதி பஞ்சாப்லன்னு தெரிஞ்சோன்னே அதை நிறுத்தி வைப்பதான் மோடி அனௌன்ஸ் பண்ணுறாரு. அன்னையிலேருந்து அதெல்லாம் இந்த 11 வருஷம் ஆட்சியில் எப்படி வந்து அரசமைப்பு சட்டம் வந்து சிதைக்கப்பட்டது என்பதற்கு இதெல்லாம் வந்து உதாரணம். சட்டமன்றங்கள் ஒவ்வொரு மாநிலத்தோட உரிமைகளையும் கால வைக்கிறது, மாநில பட்டியலில் பொதுப்பட்டியலில் இருக்க விஷயங்களை இஷ்டம் போல சட்டங்களை ஏற்றுறது, அமலாக்கத்துறையை பயன்படுத்தி மாநில முதலமைச்சர்களையே கைது பண்ணி உள்ளே போடுறது, தேர்தல் அறிவிக்கை வந்த பிறகு அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கெஜ்ரிவாலை கைது செஞ்சது. இந்த மாதிரி அப்புறம் டிமானிட்டைசேஷன், ஒரு இரவோடு இரவாக 4 மணி நேரத்தில் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சு பல கோடிக்கணக்கான குடும்பங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தது. நூற்றுக்கணக்கானவர்களை வங்கி வாசல்களை காத்திருக்க வச்சு சாவடிச்சது. எல்லைப்புற மாகாணங்களில் மணிப்பூர் இன்னமும் பற்றி எரியுது, அங்கே எட்டி கூட பார்க்கல. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் போயிட்டு வராங்க, பிரதம மந்திரி போல. இந்த மாதிரி வந்து தான் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் வளைச்சது, அரசமைப்பு சட்டத்தை வளைச்சது, மாநில உரிமைகளை பறிச்சது, தான் தோன்றித்தனமாக நிர்வாகத்தை நடத்தினது, இன்னொரு நாட்டு உள்விவகாரங்களை தலையிட்டது, ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு பேசினது. இதை எல்லாத்தையும் பண்ணவங்க இன்றைக்கி கடைசியாக ஒரு சோத்து பருக்க ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது சுப்ரீம் கோர்ட்டோட தன்னாட்சி. அதை ஒழிக்கிற வேலையில் இறங்கியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டோட டைரெக்டாக மோதிர தான் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டை தூண்டி விட்டுருக்காங்க. இதை பேசுறதுக்கான தகுதியோ உரிமையோ வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு கிடையாது. நான் சொல்கிறேன், நிஷிகாந்த் துபே பேசலாம், எம்பி, bjpயில் நாளைக்கு வேறு எம்பி பேசலாம், bjpயில் இருக்க மந்திரி, மத்திய மந்திரி பேசலாம், bjp கவர்னர்ஸ், bjp சிஎம்ஸ் பேசலாம், எம்பிஸோ மினிஸ்டர்ஸோ பேசலாம், சிஎம்ஸ் பேசலாம். வைஸ் பிரசிடென்ட் பேசக்கூடாது. அவரை உசுப்பியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு இம்யூனிட்டி இருக்குது. அவர் போராடலாம் இனிமேல் பேசுவார். பார்லிமெண்ட்டு தான் சுப்ரீம்னுவார். நீ எனக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாதுன்னு. இனிமேல் என்ன பண்ணுவாங்க? எந்த மசோதையாவது பிரசிடென்ட் 3 மாதத்துக்கு மேலே நிறுத்தி வச்சா என்ன பண்ணுவ நீ? கோர்ட்டுக்கு தானே போகணும். போ, என்ன கண்டெம்ட் பண்ணியோ, என்ன கண்டெம்ட் தலையாக வாங்கிடுவே நீ. அரசு வாரண்ட் தான் இஷ்யூ பண்ண முடியும் அதிகபட்சம். அரசு வாரண்ட் இஷ்யூ பண்ணால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார்? டெல்லி போலீஸ் கமிஷனர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண. அவர் பண்ணுவாரா? பிரசிடென்ட்டோட செக்ரட்டரிக்கு தான் போடுவாங்க, பிரசிடென்ட்டுக்கு போட முடியாது. பிரசிடென்ட்டோட செக்ரட்டரி கண்டெம்ட் போட்டால் அரசு வாரண்ட்டை எடுத்துகிட்டு போயிடுவாரா? அப்போ தான் வந்து முட்டுக்கட்டணி வரும், கன்ஃபரன்டேஷன். அதுக்கு மோதலுக்கு அவங்க தயாராகிடுச்சு. அதுக்கு முன்னால் வந்து நீதித்துறைக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை குடியரசு துணைத் தலைவரே துவக்கி வைக்கிறார். bjpயில் குடியரசு துணைத் தலைவர் இதை தொடங்கி வைக்கிறாரு. இது எல்லாத்தையும் அவர் பர்சனலாக ஒரு மோட்டிவோடு தான் செய்கிறார். கண்டிப்பாக அவர் அடுத்த குடியரசுத் தலைவராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். வெஸ்ட் பெங்காலில் இவர் பண்ண அட்டூழியங்கள், மம்தா பானர்ஜியை எவ்வளோ தூரம் இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தி அந்த அரசுக்கு இம்சை கொடுத்தாரு. அதுக்கு பரிசாக தான் வந்து குடியரசு துணைத் தலைவர்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டை கதற விடுறதன் மூலமாக இப்படி நினச்சிட்டு இருக்காங்க அவங்க. தான் குடியரசுத் தலைவர் ஆயிடலான்னு அவர் பார்க்குறாரு. அவ்வளோதான் தெளிவாக.
இது சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு செயல் தானே சார்? இது சட்ட ரீதியாக இதை தவிர்க்க முடியாது இல்லையா?
எது
இந்த ஆளுநர் துணைவேந்தர்கள் மாநாடு அப்படின்றத.
அதுதான் சிக்கலே,
இல்லை, இதை இப்போ அரசு, தமிழக அரசு சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றம் போகிறோம், நாங்கள் போய் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதுதான் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
இதுக்கு இது தடை, இதுக்கு தடை வேணும், ஏற்கனவே முடியாது.
எதுக்கு இந்த தடையெல்லாம் வாங்க முடியாது. ஏன்னா சான்சலர் அவர் தான் தொடர்றாரு.
ம்
நீங்கள் இது வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த கவர்னர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்கு ரியாக்டே பண்ணல. இது 3 நாள் ஆகுது வந்து.
ம்
இன்றைக்கி தான் தன்கர் வராருன்னு அவர் சொல்லியிருக்காரு. மாநாடு நடக்கும்னு 3 நாள் முன்னால் சொல்லிட்டார். இன்றைக்கி என்ன தேதி? 22. I think 19ஆம் தேதியோ 20ஆம் தேதியோ ஒரு 19ஆம் தேதியோ சொல்லிட்டார். டெல்லியில் போய் தன்கரை பார்த்து வந்தோடனே சொல்லிட்டார். 3 நாட்களுக்கு முன்பு தான் நினைக்கிறேன் அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். இன்றைக்கி தன்கரோட ப்ரோக்ராமை கன்ஃபார்ம் பண்ணுறாரு.
ஓகே.
கவர்மெண்ட்டே அவர் வில்சன், டிஎம்கே வக்கீல் வில்சனே ஒரு பேட்டியில் சொன்னதான் ஞாபகம், துணை வேந்தராக கவர்னர் தான் தொடர்றாரு. வில்சன் சொன்னார் ஒரு இதில், வேந்தராக கவர்னர் தான் தொடர்றாரு, அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி சீஃப் மினிஸ்டர்ன்றார். ஓகே, இப்போ வந்து 3 நாள் ஆகுது ராஜ்பவன்லேருந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து, இது வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணல.
இங்கே தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் வருது. எப்படி எதிர்ப்பாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை? இப்போது பொதுவாகவே மத்திய அரசு கூட ஒரு இணக்கமான போக்கு இல்லை, அவங்களுக்கு இவங்களுக்கும் பயங்கர கிளாஷ் இருக்கும்போது இந்த விஷயத்தை எதிர்ப்பதை எப்படி எதிர்க்க முடியும் அவங்களால?
கஷ்டம். அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். 20 நிமிஷத்து மேலே பேசும்போது நான் சொன்னது, இது ஒரு கடினமான ஒரு சூழல்
இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணி ஆகணும் இல்லையா? அவங்களுக்கு எல்லா ப்ரொடெக்ஷனும் கொடுக்கணும், ப்ரோட்டோகால் கொடுக்கணும்.
சார். நீங்கள் வைஸ் பிரசிடென்ட் வரும்போது சார் நீங்கள் இப்போ கவர்னர் வந்தாலே நீங்கள் அந்த புரோட்டோகால் படி வந்து கவர்னருக்கான protection, power supply, water supply, basic requirements, protection, police protection, இது எல்லாமே நீங்கள் என்ஷூர் பண்ண கவர்னருக்கு. வைஸ் பிரசிடென்ட்னு வரும்போது உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் செஞ்சாகணும்னு செஞ்சுருவாங்க. அதில் மாற்று கருத்தில் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும். பட் பார்ட்டிசிபேஷன் இருக்குல்ல. இப்போ மாநில பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்கள் வெறும் கவர்னர் வந்தாருன்னா அப்படின்னு கையை காமிச்சிட்டு போகாமல் இருந்திருக்கலாம். இப்போ அவங்க அதை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கான்றது தான் முக்கியமான கேள்வி.
ம்
ஆக்சுவல் பார்ட்டிசிபேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், லாஜிஸ்டிக்ஸை பற்றி நம்ம பேசலாம். லாஜிஸ்டிக்ஸ் ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. இல்லை, அது ப்ரோட்டோகால் படி எல்லாமே பண்ணி ஆகணும்.
அது ப்ரோட்டோகால் பண்ணி ஆகணும். Vice president security blue book rules படி நீங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி ஆகணும். பண்ணாமலாம் இருக்க முடியாது எந்த கவர்மெண்ட்டுமே. But participation of vice chancellors, மாநில பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்களோட பங்களிப்பு, அவங்களோட பங்கேற்பு என்னவா இருக்குன்றது தான் எனக்கு புரியல.
இல்லை, இப்போது அவருடைய வருகை அப்படின்றத இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட பேசும்போது காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லும்போது கருப்பு பொடி போராட்டம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிது.
அது
அதன் மாதிரியான போராட்டங்கள் இவங்களால பண்ண முடியுமான்னு கேட்குறேன் திமுகவோ.
வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு எதிராக பண்ண முடியாதுங்க.
ம்
அது ஒருதலை பட்சமாக போய் முடியும்.
அத்தகைய போராட்டங்கள் இப்போ amitshah வந்தால் பண்ணலாம், அதுவே பண்ணல இவங்க. திமுக வந்து மோடியை வந்து கோபேக் மோடி சொன்னது எதிர்கட்சியாக இருக்கும்போது. கவர்மெண்ட் வந்த பிறகு பதவி ஏற்ற பிறகு நல்ல வெயில் காலத்தில் மோடி ஏர்போர்ட்டில் இறங்கும்போது கொடி கருப்பு கொடியாக கருப்பு கொடையாக இருந்தால் கூட மோடி கோச்சுப்பாருன்னு வெள்ளை கொடி எடுத்துன்னு போனவங்க. அந்த அளவுக்கு உஷாராக இருக்கக்கூடியவங்க. இவங்க எங்கே வந்து வைஸ் பிரசிடெண்ட்டை விடுங்க, amitshahவுக்கு இவங்களால் கருப்பு கொடி காட்ட முடியல. கருப்பு கொடியை கட்சிக்காரன் வெளியில் காட்டலாங்க. இப்போ வந்து ஓகே, உதாரண காங்கிரஸோ கூட்டணி கட்சிகளோ கருப்பு கொடி காட்டிட்டு போகலாம். திமுக சத்தியமாக காட்டாது அதிகாரத்தில் இருக்க வரைக்கும். ஏன்னா அது வந்து அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு முகம், அதிகாரத்தில் இல்லாத போது ஒரு முகம். திமுக ரெட்டை முகம் உண்டு, பல முகங்கள் உண்டு. குறிப்பாக அதிகாரத்தில் இல்லாத இருக்கும்போது ரொம்ப இணக்கமான முகம்தான் இருக்கும். பிரச்சனை வந்து இவங்க கருப்பு கொடி காட்டுறாங்களா வெள்ளை கொடை எடுத்துகிட்டு போகிறாங்களா அது கிடையாது. முதலமைச்சரோ அதிகாரிகளோ அமைச்சர்களோ முதலமைச்சர் அமைச்சரவை சகாக்களோ ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்க யூனிவர்சிட்டிஸோட வைஸ் சான்சலர் இந்த கான்ஃபரன்ஸில் கலந்துப்பாங்களா இல்லை? ஸ்ட்ரைட் கொஸ்டின். அதுக்கு தான் பதில் இல்லை. கலந்துக்காமல் இருந்தாங்கன்னா உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய விஷயம். Even if it is vice president, இந்த கவர்னரை நாங்கள் ஏற்றுக்கல, சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்பி இருக்குது, இவர் கூட்டுற கூட்டத்துக்கு நீ வரியா, நாங்கள் வரல இந்த கூட்டத்துக்கு, உன்னால் என்ன பண்ண முடியும், எங்களை தலையை வாங்கிட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த துணிச்சல் இவங்களுக்கு இருக்கான்றதான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி மினிஸ்டர்ஸ் மேடையில் இருப்பாங்களா, ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி இருப்பாரா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த விழாவை புறக்கணிக்குமா? Very simple Karthi. State government இந்த விழாவை புறக்கணிக்குமா அல்லது கலந்து கொள்ளுமா? சிம்பிள். இது வரைக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருந்து பதில் இல்லை.
இது ஒரு நெருக்கடியான நிலை தான்.
I think it's ஒரு ஒரு கிரைசிஸ் தான் இது, கண்டிப்பாக ஒரு நெருக்கடி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்புக்காக இவங்க போய் கலந்து கொள்வார்களா, கலந்து கொள்ளலாம்னு கூட ஒரு வியூ இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கலந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த கவர்னரும் இந்த வைஸ் பிரசிடெண்ட்டும் பதவியில் நீடிக்க தகுதி இல்லாதவர்கள். அவர்கள் தங்கள் தகுதியை குறைத்து கொண்ட பிறகு ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் அவங்கள எதிர்க்கிறதுல தப்பே கிடையாது. அவர் வந்து இறங்கும்போது அவரை போய் யாராவது 4 மந்திரியை விட்டு வரவேற்கலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் மாநில அரசு சுருக்கமாக சொல்கிறதுனா ஆளுநர் ரவி அழைத்திருக்கக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் தன்கர் துவக்கி வைக்க இருக்கிற இந்த மாதம் 25, 26ஆம் தேதி உதகமண்டலத்தில் நடக்கப் போகிற துணைவேந்தர்கள், மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள், மாநில கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டை தமிழக அரசு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும். இது ஒன்றை தவிர வேறு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது வேறு மாதிரி செஞ்சாங்கன்னா அது கம்ப்ளீட்டாக bjp கவர்மெண்ட்டுக்கு அஞ்சி இவர்கள் காம்ப்ரமைஸ் ரூட்டில் போகிறாங்க என்று தான் பொருள் கொள்ளப்படும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி.